ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கனும் உருளைக்கிழங்கும் போட்டு எப்படி கறி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம நார்மலாக வைக்கணும்னா நம்ம சிக்கனை கூடல உருளைக்கிழங்க தனியாக போட்டு தான் வைப்போம். இதை நான் சேர்த்து போட்டு வைக்கிறேன். உருளைக்கிழங்கு ஒரு நான் மூணு உருளைக்கிழங்கு கூட எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு, உப்பு, வத் வத்த மஞ்சள் தூள், வத்தல் தூள் இவ்வளோ போட்டு நல்லா விரவணும். அந்த உருளைக்கிழங்கும் அந்த சிக்கனையும் சேர்த்தே மிக்ஸ் பண்ணி வரணும். நம்ம இப்போ சாதாவே வைக்கும்போது கறியை நம்ம உருளைக்கிழங்கு கறி வச்சு பாதியில் வெட்டி போடுவோம். ஆனால் இப்படி வச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கிழங்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு சிக்கன் மாதிரியே சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம ஊற்றுறதுக்கு கிரேவி ரெடி பண்ணது கொஞ்சம் போல் தேங்காய், கொஞ்சம் அண்டி பருப்பு இவ்வளோ போட்டு நல்லா அரைச்சி அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். அப்புறம் நான் ஒரு பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன், பெரிய உள்ளி, ஒரு தக்காளி, ஒரு பெரிய பல்லாரி, ஒரு தக்காளி இவ்வளோ போட்டு வசக்கிட்டு அப்புறம் கிராம்பு கிராம்பு கருவா பட்டை, கிராம்பு ஏலக்காய் பட்டை மூணும் போடணும். மூணும் போட்டு அந்த உள்ளி வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வந்தோடனே ஒரு தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி போட்டு தக்காளி வந்தோடனே இது வந்து ரொம்ப இலையும் மல்லி இலையும் கொடுத்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம விரவி வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கையும் சிக்கனையும் ஒரே அடியாக போட்டு அதுவும் கொஞ்சம் லைட்டாக இது கூட வ வதக்கினோடனே அப்புறம் நம்ம மசாலா கொடுக்கணும். இது வந்து கறி மசாலா, அது கொஞ்சம் அப்புறமா கொஞ்சம் போல் பெருஞ்சீரகத்தூள், ஏற்கனவே அதில் க பெருஞ்சீரகத்தூள் சேர்ந்துருக்கும், நம்ம கொஞ்சம் கூட கொடுக்கணும். அதுக்கப்புறமா இது வந்து சின்ன ஜீரகம், அப்புறமா அரைச்சி அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் அதில் ஊற்றிட்டு வேக விடணும். விசில் போடதா இருந்தால் ஒரு மூணு விசில், அதுக்கு மேல் வேண்டாம். சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். பின்ன விசில் போடாமையே நம்ம அப்படியே வச்சு வேக வைக்கலாம். கறி ரெடி ஆயிட்டு மல்லி இலை போட்டு நம்ம இறக்கி வச்சிட வேண்டியதான். பார்த்தீங்களா, சா சூப்பர், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி ஓட்டாடை கூட நாங்கள் வச்சு இன்றைக்கி கா சாப்பிட்றோம். இது வந்து ஓட்டாடை, தோசை, இடியப்பம் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.